ஓம் சாய்ராம். எல்லாமே எலான் மாஸ்க் ஆக முடியுமா? எல்லாமே பிர்லாவா, டாட்டாவா, அம்பானியா மாற முடியுமா? முடியும். சந்தோஷமாக இருக்க முடியும். யார் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்களோ அவங்க தான் பெரிய பணக்காரங்க. காதற்ற ஊசியும் வாராது கான் உன் கடை வழிக்கே அப்படின்னு பட்டினத்தார் சொன்னார். நாம் இல்லாத பிறகு, இறந்த பிறகு ஒரு உடைஞ்சி போன ஊசி கூட நம்ம கூட வராது அப்படின்னு சொன்னார். இது பெரிய தத்துவம் இல்லைங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச தத்துவம் தான். இந்த ஒரு வரியை படித்த உடனே இருந்த சொத்தையெல்லாம் அள்ளி கொடுத்துட்டு பட்டினத்தார் ஒரு கோவண துணியோட வீதியில் இறங்கி வந்துட்டார். எல்லாராலையும் அப்படி வரவும் முடியாது, எல்லாராலையும் சந்தோஷமாக வாழ்ந்துடவும் முடியாது. நம்ம சந்தோஷமாக வாழ்ந்தோமானா அதுதான் பணக்காரனுக்கு அழகு. பாபா தான் சொன்னார், நம்பிக்கையாயிரு, பொறுமையாயிருன்னு. அப்படி இருந்தால் சந்தோஷமாக இருக்க முடியும். ஜெய் சாய்ராம்.